நைஜீரியாவின் இயற்கை வளங்களுக்காகவும் செழிப்பான மண் மற்றும் கலாச்சாரத்திற்காகவும் ஒரு காலத்தில் அந்த நாட்டை Giant of Africa என்று பெருமையுடன் அழைத்ததுண்டு. ஆனால் இன்றோ அந்த மண்ணில் 3 மில்லியனுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் அடைக்கலம் இன்றி துன்புறுத்தப்படுகின்றனர். வீடுகள் எரிக்கப்படுகின்றன, தேவாலயங்கள் சிதைக்கப்படுகின்றன, குடும்பங்கள் சிதறி கிடக்கின்றன. கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தால் அதற்கு கொடுக்க வேண்டிய விலை உயிர். சத்தமில்லாமல் நடக்கும் நைஜீரிய இனப்படுகொலை. உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிற சம்பவங்களில் 70% நைஜீரியாவில் தான் நிகழ்கிறது. A Father's Day Massacre in Yelewata என்கிற புதிய ஆவணப்படம் இதை வெளிச்சமாக்குகிறது. ஒரே நாளில் அங்கு 210 பேர் கொல்லப்பட்டனர். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பாரபட்சமின்றி மக்கள் பலியாயினர். இது ஒரே ஒரு சம்பவம் அல்ல, ஆயிரக்கணக்கான நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. 2009 முதல் இன்று வரை 52,000 கிறிஸ்தவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 3.4 மில்லியனுக்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து அகதிகளாகியுள்ளனர். இது வெறும் எண்கள் அல்ல, ஒவ்வொன்றும் உயிர்கள், குடும்பங்கள். போகோ ஹராம், ISIS மற்றும் ஃபுலானி தீவிரவாத குழுக்களால் அழிக்கப்படும் கிறிஸ்துவின் சாட்சிகள். கத்தி முனையில் அவர்கள் கதறும் போது அதை கவனிக்க கூட மறுத்தால் நம்மை விட மோசமானவர்கள் இருக்க முடியாது. மிஷனரிகள், மனிதாபிமான அமைப்புகள், USN சட்ட அதிகாரிகள் அனைவரும் உலக நாடுகள் தலையிட வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றனர். காங்கிரஸை சேர்ந்த கிறிஸ் ஸ்மித் நைஜீரியாவின் எல்லைகள் பாதுகாப்பற்றதாகவும் தீவிரவாதிகள் சுலபமாக நுழையக்கூடியதாகவும் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறார். எக்யூப்பிங் த பெர்சிக்யூட்டட் அமைப்பின் ஜட்சால் சர்வதேச அமைப்பின் உடனடி தலையீட்டை வேண்டுகிறார். ஆனால் அதிகாரிகளோ இன்னும் மௌனமாகவே உள்ளனர். இந்த விஷயத்தில் உலகம் அமைதியாக இருக்கலாம், ஆனால் திருச்சபை அமைதி காக்கக்கூடாது. நைஜீரிய கிறிஸ்தவர்கள் நம் சகோதர சகோதரிகள். அவர்களின் அழுகுரல் நமது ஆக்ரோஷ குரலாக மாற வேண்டும். நாம் இங்கு பதறாமல் இருப்பதால் அங்கு அவர்களது நிலைமை பற்றி எரிவதை புரிந்து கொள்ள வேண்டும். பல லட்சம் நைஜீரிய கிறிஸ்தவர்களுக்காக இன்று நாம் இடைவிடாத ஜபத்தில் இணைந்து அவர்களுக்காக தேவனிடம் பரிந்து பேசுவது மிக மிக அவசியமாகிறது.
கர்த்தாவே, நைஜீரிய மக்களின் பாதுகாப்பிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கு நடக்கும் அநீதியின் உக்கிரத்தை உணர்ந்து சர்வதேச அமைப்புகளும் அதிகாரிகளும் இதுபோன்ற இனப்படுகொலைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைப்பார்களாக. ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.